முதலாவதாக நாங்கள் ஜனாதிபதி குறித்த தகவல்களுக்கு முக்கியத்துவம் வழங்கலாம் என்று நினைக்கின்றோம். வீரகேசரி பத்திரிகை பிரதான புகைப்படமாக அதனை தந்திருக்கிறது. மண் சரிவு அனர்த்தத்தால் இடம்பெயர்ந்து கண்டி பூஜா பிட்டிய பெல்ஹால ஸ்ரீ சுதர்சனாராம விகாரையில் அமைக்கப்பட்டிருக்கின்ற பாதுகாப்பு மையத்தில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்ற மக்களை நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சந்தித்து நலன் விசாரித்த போது எடுக்கப்பட்ட புகைப்படமாக அது புகைப்படம் பிரசுரமாக இருப்பதை நாங்கள் காணலாம். தமிழன் பத்திரிகையிலும் அது குறித்த தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. புத்தாண்டை முன்னிட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று வரலாற்று சிறப்புமிக்க தலதா மாளிகைக்கு விஜயம் செய்த பின் மக்களுடன் அளவலாவினார் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தினகரன் பத்திரிகையும் பிரதான செய்தியாக அதனை தந்திருக்கிறது. புத்தாண்டில் வரலாற்று சிறப்புமிக்க தலதா மாளிகையில் ஜனாதிபதி வழிபாடு என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே அந்த விடயங்கள் குறித்து இப்பொழுது பிரதானமாக அவதானம் செலுத்தலாம். புத்தாண்டை முன்னிட்டு வரலாற்று சிறப்புமிக்க தலதா மாளிகைக்கு நேற்று காலை விஜயம் செய்து வழிபாட்டில் ஈடுபட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மல்வத்து மற்றும் அஸ்கிரிய மகாநாயக்க தேரர்களை சந்தித்து ஆசி பெற்றிருக்கிறார். வரலாற்று சிறப்புமிக்க தலதா மாளிகைக்கு சென்ற ஜனாதிபதி தலதா மாளிகையில் வழிபாடுகளில் ஈடுபட்டதன் பின்னதாகவே இந்த சந்திப்புகளில் ஈடுபட்டிருந்ததாகவே தகவல்கள் வெளியாகி இருப்பதையும் நாங்கள் காணலாம். முக்கியமான பல்வேறு விடயங்கள் குறித்து தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக தலதா மாளிகை வளாகத்தில் நடைபெற்ற மத வழிபாடுகளில் பங்கேற்றதோடு புத்தாண்டை முன்னிட்டு தலதா மாளிகையை தரிசிக்க வந்த மக்களுடனும் சுமூகமாக உரையாடலில் ஈடுபட்டிருந்தார். உதயமான புத்தாண்டை முன்னிட்டு ஜனாதிபதிக்கு ஆசி வழங்கிய அஸ்கிரிய மகாநாயக்க தேரர்கள் மக்களுக்கான சிறந்த நாட்டை கட்டியெழுப்ப ஜனாதிபதி தலைமையிலான புதிய அரசாங்கம் முன்னெடுக்கும் திட்டங்களை புத்தாண்டில் புதிய பலத்துடன் செயற்படுத்த வாழ்த்து தெரிவித்திருந்தார்கள். புத்தாண்டை முன்னிட்டு வரலாற்று சிறப்புமிக்க தலதா மாளிகைக்கு நேற்று காலை விஜயம் செய்து வழிபாட்டில் ஈடுபட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மல்வத்து மற்றும் அஸ்கிரிய மகாநாயக்க தேரர்களை சந்தித்து ஆசி பெற்றிருந்தார். வரலாற்று சிறப்புமிக்க தலதா மாளிகைக்கு சென்ற ஜனாதிபதி தலதா மாளிகை வளாகத்தில் நடைபெற்ற மத வழிபாடுகளில் பங்கேற்றதோடு புத்தாண்டை முன்னிட்டு தலதா மாளிகையை தரிசிக்க வந்த மக்களுடன் சுமூகமான உரையாடலிலும் ஈடுபட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து மல்வத்து விகாரைக்கு சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மல்வத்து மகாநாயக்க தேரர் அதிவணக்கத்துக்குரிய திப்பட்டுவாவை ஸ்ரீ சுமங்கல தேரரை சந்தித்து அவரிடம் நலம் விசாரித்ததோடு சிறு கலந்துரையாடலிலும் ஈடுபட்டிருந்தார். மல்வத்து மகாவிகாரையினுடைய பிரதி பதிவாளர் ராஜகீய பண்டித தர்ஷனபதி வணக்கத்துக்குரிய மகாவில ரத்தனபால நாயக்க தேரரும் இந்த சந்திப்பில் இணைந்து கொண்டிருந்தார். பிரித் பாராயணம் செய்து மகா சங்கத்தினர் பின்னர் ஜனாதிபதிக்கு ஆசி வழங்கியிருந்தார்கள். மல்வத்து மகாவிகாரையினுடைய அனுநாயக்க தேரர் அதிவணக்கத்துக்குரிய திம்புல்குமுறை விமலதம தேரரையும் ஜனாதிபதி சந்தித்து நலம் விசாரித்திருந்தார். அதனை அடுத்து அஸ்கிரிய மகாநாயக்க விகாரைக்கு சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அஸ்கிரிய மகாவிகாரையினுடைய மகாநாயக்க தேரர் அதிவணக்கத்துக்குரிய வரக்காகொட ஸ்ரீ ஞானரத்ன தேரரை சந்தித்து சிறு கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்தார். உதயமான புத்தாண்டை முன்னிட்டு ஜனாதிபதிக்கு ஆசி தெரிவித்த அஸ்கிரிய மகாநாயக்க தேரர் மக்களுக்கான சிறந்த நாட்டை கட்டியெழுப்ப ஜனாதிபதி தலைமையிலான புதிய அரசாங்கம் முன்னெடுக்கும் திட்டங்களை புத்தாண்டில் புதிய பலத்துடன் செயற்படுத்த வாழ்த்து தெரிவித்திருந்தார். தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அஸ்கிரிய தரப்பு அனுநாயக்க தேரர் அதிவணக்கத்துக்குரிய நாராம்பனாவி ஆனந்த தேரரை சந்தித்து அவருடன் சிறிது நேரம் கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்தார். கடந்த ஆண்டு ஏற்பட்ட வரலாற்றில் மிக மோசமான இயற்கை அனர்த்த சவாலை எதிர்கொள்ள அரசாங்கம் செயற்படுத்திய திட்டம் குறித்து ஜனாதிபதி மல்வத்து அஸ்கிரிய மகாநாயக்க தேரர்கள் மற்றும் அனுநாயக்க தேரர்களுக்கு தெளிவுபடுத்தியிருந்தார். இந்த திட்டத்தை வெற்றிகரமாக தொடர்வதற்கு மகா சங்கத்தினர் ஜனாதிபதிக்கு தமது ஆசிகளை தெரிவித்திருந்தார்கள். போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன, பாராளுமன்ற உறுப்பினர் தனுர திசாநாயக்க உள்ளிட்டோரும் இதன் பொழுது கலந்து கொண்டிருப்பதான தகவல்களும் வெளியாகியிருக்கின்றன. இதே போலவே வீடுகளை இழந்த மக்களுக்கான மீள்குடியேற்ற ஏற்பாடுகள் குறித்தும் ஜனாதிபதி இந்த சந்திப்பின் பொழுது பல்வேறு முக்கியமான கலந்துரையாடல்களில் ஈடுபட்டிருந்தார். அங்கும்பர மற்றும் கங்கொட்டுவ பகுதிகளில் மண் சரிவு காரணமாக வீடுகளை இழந்த மக்களுக்கான மீள்குடியேற்ற ஏற்பாடுகள் குறித்து ஜனாதிபதி கேட்டறிந்திருந்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கண்டி பூஜா பிட்டிய வெல்கால ஸ்ரீ சுதர்சனராம விகாரையில் அமைக்கப்பட்டிருக்கின்ற பாதுகாப்பு மையத்திற்கு நேற்று பிற்பகல் சென்று அந்த மக்களிடம் நலன் விசாரித்திருந்தார். அண்மையில் ஏற்பட்ட அனர்த்தத்தை தொடர்ந்து அங்கும்புர கங்கொட்டுவ பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் ஆறு வீடுகள் முழுமையாகவும் பதினைந்து வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்திருந்தன. அதிக ஆபத்துள்ள வலயமாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்ற அந்த பகுதியில் முப்பது வீடுகளில் வசிப்பவர்கள் வெளியேற்றப்பட்டிருந்தார்கள். அதன்படி கடந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஸ்ரீ சுதர்சனாராமய விகாரையில் அமைக்கப்பட்ட பாதுகாப்பு மையத்தில் நாற்பத்தி ஏழு குடும்பங்களை சேர்ந்த சுமார் நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் தற்காலிகமாக தங்கியிருந்ததுடன் ஏழு குடும்பங்களை சேர்ந்த இருபத்தி மூன்று பேர் தொடர்ந்தும் தங்கியிருக்கிறார்கள். அந்த மக்களுடன் சுமூகமான உரையாடலில் ஈடுபட்ட ஜனாதிபதி அவர்களுடைய தகவல்களை கேட்டறிந்ததுடன் நலன்புரி மற்றும் மீள்குடியேற்ற நடவடிக்கைகள் குறித்தும் விசாரித்திருந்தார். எனவே அந்த பிரதேசத்தில் தற்பொழுது இடங்களை அடையாளம் காணுவதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். அதுபோலவே அந்த இடங்கள் குறித்து ஆராய வேண்டிய தேவையும் இருக்கிறது. அறிக்கை கிடைத்ததன் பின்னதாக சில நடைமுறைகள் இருக்கிறது. எனவே மக்கள் சற்று பொறுத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் எங்களுக்கு கேட்கிறது, தெரிகிறது. எனவே விரைவில் இந்த வருடத்திற்குள் புதிய வீடுகளை அமைத்துக் கொண்டு மீள்குடியேறுவதற்கான நடவடிக்கைகளை முடிந்தளவு விரைவாக முன்னெடுப்போம் என்ற விடயத்தினையும் மக்களுடன் அவர் பிரதானமாக சொல்லியிருந்ததையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே மிக முக்கியமான ஒரு செய்தியாக அந்த செய்தி பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம்.